அன்பரசி விஸ்வா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வீசே வந்து சுத்தமாக வந்து வரமாட்டேது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம சுபாவும் அன்பரசியும் வந்து இது மாதிரி நிச்சயதார்த்தம்லாம் ஆகாது, நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி தான் பாசிட்டிவாக வந்து அன்பரசி வந்து பேசிகிட்டு இருக்காங்க சுபா கிட்ட. அப்பான்னு பார்த்து அனன்யா வந்து ஒட்டு கேட்குற மாதிரி தெரிஞ்சோன்னா அமைதியாரு யாரோ கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு வெளியில் வந்து போகிறாங்க. ஏன் அனன்யா சும்மானு இருக்க மாட்டியா, நாங்கள் பேசுகிறத ஒட்டு கேட்டு உனக்கு என்ன பலன் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே சுபா வந்து கடுப்பாயிட்டு தலையில் அடிச்சுட்டு அப்படியே வந்து உட்காடுறாங்க. அச்சச்சோ இவங்க கேட்டாங்களா இல்லையான்னு ஒன்றும் புரியலையே, நம்மளே தேவையில்லாமல் வந்து வாலண்டரியாக வந்து அனன்யா கிட்டே எல்லா உண்மையும் சொல்கிற மாதிரி இருக்கேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. நான்லாம் எதுவும் ஒட்டெல்லாம் கேட்கலையேங்கிற மாதிரி அனன்யா வந்து சமாளிக்கிறாங்க. சும்மா நடிக்காத, எதுக்கு எங்கள் ரூம் பக்கம் வந்த, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரப்போகிறாங்க, பொண்ணு ரெடி ஆயிடுச்சா இல்லையான்னு பார்க்க தான் வந்திருக்கேன், அப்படின்னா நீ டேரெக்டாக வந்து ரூமுக்குள்ளே வரலாமே, எதுக்கு தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கேங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம அன்பரசி. உடனே அனன்யா ஏதோ சொல்லி சமாளிச்சிடுறாங்க. அப்போன்னு பார்த்து அனன்யா வந்து சுபா ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. ஏன்னா ஏதோ ஒரு வில்லங்க இவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்குது, அனன்யா வேறு இப்போ கீழே தான் போயிருக்கா. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நம்ம கீழே போய் என்ன ஏதுன்னு பார்த்தா 10 பைசா கூட பிரயோஜனம் இல்லை. சுபா ரூமுக்கு போவோம்னு சொல்லி சுபா ரூமுக்கு போகிறப்ப அவங்க லவ்வர்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சுபா, இன்றைக்கி எனக்கு என்கேஜ்மெண்ட் மாதிரி என்னமோ பண்ணுறாங்க, பொண்ணு பார்க்குறதுக்காக வந்திருக்காங்க, நிச்சயதார்த்தம் மேபி பண்ணுறாங்களா இல்லையான்னு தெரியல, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, பட்டமாக இருக்குங்கிற மாதிரி சொல்லும்போது அதான் அன்பரசிக்கு தெரியுன்ட்ட, விஸ்வாவை அவங்க அன்னைக்கும் தெரியுன்ட்ட, எப்படி இருந்தாலும் இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டிடுவாங்க, நம்ம ரெண்டு பேரும் தான் சேருவோம், நீ எதுக்கும் கவலைப்படாதங்கிற மாதிரி அந்த இடத்துல அவங்க லவ்வர் வந்து சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து அனன்யா வந்து ரூம்குள்ளே வந்து வராங்க. என்ன சுபா, நான் தான் இங்கே இருக்கேன், நீ வேணா என் முன்னாடியே பேசணுன்னே, நீ வெளியில் போ அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அப்போனா நான் வெளியில் போய் பேசுகிறேன்னு சொல்லிட்டு சுபா வந்து ரூமை விட்டு வெளியே போய் அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அவங்களோட ஃபைல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து தேடி பார்க்குறாங்க. அனன்யா ஏதோ ஒரு விஷயம் வந்து இந்த ரூமில் எதுவும் ஆதாரம் கிடைக்குமான்னு பார்த்துட்டு இங்கேயும் எங்கேயும் தேடிக்கிட்டு இருக்காங்க. தேடினா அந்த பேப்பர் வந்து எடுத்துடுறாங்க. அதை அப்படியே பறக்கலான் இருக்கிறப்ப கரெக்டாக வந்து ஜெய் வந்துடுறாங்க அந்த இடத்துல. அனன்யா என்ன பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே அந்த ஃபைலை அப்படியே கீழே போட்டாங்க. கீழே போட்டோன்னே ஏன்டா என்னை வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கேன், நீ என்னோட மனைவி, வா கீழே போகலாம், வரவங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நம்ம ரெண்டு பேரையும் பார்க்குறப்ப ஜோடியாக பார்க்கணும்ல, என்னோடய ஒய்ஃப் யார் என்ன ஏதுன்னு கேட்கக்கூடாது, அதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கீழே வந்து குடு குடுன்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம ஜெய் வந்து அனன்யா வந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் என்னடா அது ரூம்குள்ளே வந்து பார்த்தா பேப்பர்லாம் கீழே கிடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேப்பர்லாம் எடுத்து உள்ளே வச்சுக்கிட்டு இருக்காங்க. யதார்த்தமாக வந்து ரூமை விட்டு வெளியே வரப்ப அந்த பேப்பர் வந்து பறந்து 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 பத்மா காலடி பக்கத்தில் வந்து நிற்கிது. இதை வந்து பார்த்துட்றாங்க நம்ம சுபா. அச்சச்சோ இந்த பேப்பர் எப்படா இங்கே வந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது அன்பரசி வந்து சுபாட்டை வந்து கண் மூலியமாகவே பேசிக்கிறாங்க. என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்டோன்னே பாருங்கள் அந்த பேப்பர் வந்து போகுது, இதில் என்ன பேப்பர் ஒன்றும் புரியலையேன்னு சொன்னோன்னே இது அந்த பேப்பர், ஐயோ அந்த பேப்பரா, என்னடா அது இப்படியெல்லாம் பண்ணி வச்சுருக்கேன், நான் என்ன பண்ணேன், நானா காற்றுல பறக்க விட்டேன், அதுவாக வந்து பறந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது இது என்னடா சத்திய சோதனையாக இருக்குன்னு பத்மா அந்த பேப்பரை எடுத்து அட்ரஸ் வந்து பின்பக்கமாக வந்து எழுதி வச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல.
அண்ணி தயவு செஞ்சு போய் எடுத்துருங்கன்னு சொன்னோன்னே கரெக்டாக அந்த பேப்பர் வந்து எடுக்கிறதுக்காக கிட்ட போகிறாங்க. அன்பரசி வாமா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் வாசலில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம வந்து அவங்கள வந்து கிராண்டியராக வந்து welcome பண்ணணும்ல, இங்கே நீட்டாகவே இல்லை, பேப்பர்லாம் இருக்குது, அது ஒரு முக்கியமான அட்ரஸ் சம்மந்தப்பட்ட டீட்டெயில் தான் எழுதியிருக்கேன், நீ வாமா சட்டு புட்டுன்னு, நீ தானம்மா வந்து பொறுப்பாக வந்து இந்த வீட்டையே வந்து பார்த்துக்கிற, வாமா அப்படின்னு சொல்லி அன்பரசியை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அண்ணியால் எடுக்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சுபா மட்டும் கீழே இறங்கி வராங்க. அப்போன்னு பார்த்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்து உள்ளே வந்து என்ட்ரி கொடுத்தோன்னா சுபா மட்டுக்கும் வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க அந்த இடத்துல. பேப்பரை வந்து அங்கேயே இருக்கே, அம்மா வேறு அட்ரஸ் எழுதி வச்சுருக்காங்க, அம்மா பார்த்தாலே பிரச்சனை, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பார்த்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலங்கிற மாதிரி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்க மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க. இதான் எங்கள் பையன் அப்படின்னு சொல்லி இன்ட்ரோ பண்ணுறாங்க. மாப்பிள்ளையோட ரெண்டு அத்தைங்களும் வந்திருக்காங்க அந்த இடத்துல. அவங்க வந்து என்னம்மா உங்கள் வீடு வந்து ரொம்ப சின்னதாக இருக்கே, நாங்கள் வந்து இங்கே தங்கினாலும் பெருசாக இருக்கணும் தான் ஆசைப்படுவோம், எங்களுக்கெல்லாம் தங்குறதுக்கெல்லாம் ரூம் வசதியெல்லாம் இருக்கா, எதுக்கும் வந்து ஒரு 6-7 ரூம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து கட்டிக்கங்க சரிங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நாங்கள் வந்தால் இங்கே தங்குற மாதிரி இருந்தால் எல்லோரும் வந்து ஒரே ரூம்லலாம் தங்க மாட்டோம், எல்லோரும் வந்து தனித்தனியாக தங்கணும் தான் எதிர்பார்ப்போம், ஓகேங்களா அப்படின்னு சொல்லும்போது இந்த வீடு எத்தனை கிரவுண்டு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. 5 கிரவுண்டு. என்னது 5 கிரவுண்டு தானா, 15,000 ஸ்கொயர் ஃபீட் தானா, என்னடா அது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கேட்குறாங்க. எங்கள் கெஸ்ட் ஹவுஸே வந்து இதை விட பெருசாக இருக்கும், என்னங்க நீங்கள் இப்படிப்பட்ட குடும்பத்தில் தான் சம்மந்தம் வந்து பண்ண போகிறோமா அப்படின்னு சொல்லும்போது பொண்ணை வந்து பல்ல கடிச்சிட்டு இருக்காங்க விஸ்வாவும் ஜெய்யும். இவங்க பொண்ணை பார்த்து வந்து கல்யாணம் பண்ண வந்தாங்களா இல்லை வீடு எதுவும் கட்ட போகிறாங்களா, வீட்டோட கிரவுண்டு சைஸ்லாம் கேட்குறாங்க அப்படின்னு ஜெய்யும் விஸ்வாவும் வந்து காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் நடக்காத கல்யாணம் எப்படி இருந்தாலும் வந்து நிப்பாட்டி விட்டுருவோம், இந்த கல்யாணம் வந்து சுபாவுக்கு வந்து பிடிக்கவே இல்லை, அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் பரவாயில்ல பார்த்துக்கலாம், ஓ அப்படியா, இன்னொரு வாட்டி ஏதாவது பேசினான்னா வச்சுக்கோங்க செம்மையாக வந்து கலாய்ச்சி விட்ருவோங்கிற மாதிரி அந்த இடத்துல ஜெய்யை வந்து முடிவெடுக்கிறாங்க. சரிண்ணா நீ கொஞ்சம் அமைதியாக இரு பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் விஸ்வா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஏம்மா நீ உட்காருமா, நீ தானே பொண்ணு அப்படின்னு சொல்லும்போது இல்லைங்க பரவாயில்லங்கிற மாதிரி தான் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு வந்து நம்ம சுபா வந்து பேசுகிறாங்க. இதுதான் என் பையன், எப்படி இருக்காங்க, ஃபோட்டோவில் பார்த்ததோட நேரில் ரொம்ப சூப்பராக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் கேட்டு முடிச்சுட்டு உட்காருமா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல மாப்பிள்ளையோட ரெண்டு அத்தைங்களும் வந்து அப்படி தான் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து சுபா வந்து முன்னாடி வந்து உட்காந்தோன்னே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல அந்த ரெண்டு அத்தைங்களும். நான் உட்கார சொன்னேன் இல்லைன்னு சொல்ல, அதுக்குன்னு நீ முன்னாடி வந்து உட்காந்துருவியா, இல்லை மாப்பிள்ளை முன்னாடி தான் உன்னால் உட்கார முடியுமா, உடனே டக்குன்னு எந்திரிக்கிறாங்க. இப்போ உட்காரு, ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் இது மாதிரிலாம் மாப்பிள்ளை முன்னாடியெல்லாம் உட்காரவே கூடாது அப்படின்னு சொல்லி ஏதோ கொஞ்சம் கோவமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இது சுத்தமாக வந்து சுபாவுக்கு ஜெய்க்கு வேறு யாருக்குமே வந்து பிடிக்கவே இல்லை அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து சரி உங்கள் குழந்தைங்கள்லாம் யார் யார் இன்ட்ரோ பண்ணி வைங்கன்னொன்னே அந்த இடத்துல வந்து இன்ட்ரோ பண்ணி வைக்கிறாங்க. என்னோடய வசந்துங்கிற சென்டர் பையன் இருக்கான், அவன் வந்து பிஸ்னஸ் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கான், அவனுக்கு மேலே வந்து கடைசி பையன் தான் வந்து ஹெட்டாக இருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படிங்களா, அப்படின்னா அவங்க மூத்த பையனை பற்றி எதுவும் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது நான் வந்து வீட்டிலேருந்தே வேலை பார்க்குற வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேங்க. ஓ அப்படிங்களா, ஓகே ஓகே அப்படின்னு சொன்னோன்னே அன்பரசையும் இன்ட்ரோ பண்ணி வைக்கிறாங்க அந்த இடத்துல. அதே மாதிரி வந்து அனன்யாவும் இன்ட்ரோ பண்ணி வைக்கிறாங்க. இப்போதைக்கு எனக்கு இவங்க தான் மூத்த மருமக அப்படின்னு சொல்லி கௌசல்யா வந்து இன்ட்ரோ பண்ணி வைக்கிறாங்க. ஓகே ஓகே, பொண்ணோட நகையெல்லாம் என்ன கவரிங்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏங்க எங்கள்கிட்ட என்ன காசு பணம் இல்லையா, இல்லை என்னங்க நினச்சிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் நகையெல்லாம் நிறையாவே போட்டுவிடுவோம், நீங்கள் எதிர்பார்க்கறத விட நிறையாவே வந்து செய்வோங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஓ அப்படிங்களா, சரி சரிங்கிற மாதிரி அவங்க வந்து பேசணுன்னே ஜெய் வந்து கடுப்பாயிட்டாங்க. தம்பி நம்ம வேலையை வந்து காட்டிடலாமா அப்படின்னு நம்ம ஜெய் வந்து கேட்குறாங்க. ஆமாண்ணே, இவங்க மாட்டு சும்மா சும்மா பேசிக்கிட்டே இருப்பாங்க, நம்ம மாட்டுக்கு அமைதியாக இருக்கணுமா, நம்ம என்ன யார் என்ன ஏதுன்னு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லும்போது சுபா மட்டும் அந்த இதை மட்டும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த பேப்பரில் வந்து எழுதியிருக்காங்களே அப்படின்னு சொல்லும்போது மாப்பிள்ளை வந்து அந்த பேப்பரை வந்து எடுக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோட அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.